மக்கள் கொண்டு சேர்க்காம தடுக்கிறாங்கன்னு அமித்ஷா பேசியிருக்காரு மதுரையில.
அமித்ஷா பெயரை கேட்டதுமே தெறித்து ஓடிய துணை முதல்வர் உதயநிதி. அப்போ thalapathivijay அவர்கள் சொன்னது உண்மைதான் போல. துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் எப்பொழுதும் கொஞ்சம் சுறுசுறுப்பாகவே இருப்பார். ஆனால் சமீப காலமாகவே அவரது முகத்தில் ஏதோ பயம் தெரிகிறது. அதற்கு பல பேர் பலவிதமான கருத்துக்களை கூறி வருகின்றனர். இந்நிலையில் நேற்று நடந்த செய்தியாளர் சந்திப்பில் உதயநிதியிடம் செய்தியாளர்கள் அமித்ஷா மதுரையில் கூறிய குற்றச்சாட்டுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போகிறீர்கள் என்று கேட்டதும் வடிவேல் சொல்றது போல எடுத்தேன் பார் ஒரு ஓட்டம் என்று சொல்கின்ற அளவிற்கு ஓடிவிட்டார். அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுவது என்னவென்றால், தனது நண்பர்களான தயாரிப்பாளர் ஆகாஷ் மற்றும் தொழிலதிபர் ரித்தீஷ் ஆகியோர் வீட்டில் அமலாக்கத்துறை நடத்திய ரெய்டில் முக்கியமான சில ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாம். அதில் உதயநிதியும் சம்பந்தப்பட்டிருப்பதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. அவர்களை காப்பாற்றதான் பிரதமர் மோடியை பார்க்க முதல்வர் stalin அவர்கள் டெல்லிக்கு சென்று வந்தாராம். கொஞ்ச நாளாகவே உதயநிதி கொஞ்சம் சைலண்டாகத்தான் இருக்கிறார். இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது thalapathivijay அவர்கள் சொன்னது போல திமுக பிஜேபியிடம் ஏதோ டீலிங் வைத்துள்ளார்கள் போன்றுதான் உள்ளது. எதுவாக இருந்தாலும் ஒரு நாள் உண்மை வெளியே வரும். மக்கள் கண்டிப்பாக திமுகவின் கபட நாடகத்திற்கு முற்றுப்புள்ளி வைப்பார்கள்.